நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் E.R. ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசியல் சாசனத்தின்படி ஒரு பதவியில் இருப்பவர் அரசியல் பார்வை பார்க்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற பிரச்சனைகள் எழுகிறது. எப்போதும் எங்கும் பார்த்திராத, எந்த மாநிலத்திலும் பார்த்திராத பல்வேறு பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சியை ஆட்சியாகத்தான் பார்க்க வேண்டுமே ஒழிய இந்த கட்சியினுடைய ஆட்சி அந்த கட்சியினுடைய ஆட்சி என்று பார்க்கக்கூடாது. மாநிலத்தினுடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற, நிதி தேவையை பூர்த்தி செய்கிற அந்த மசோதாக்களிலே இதை போன்ற தடங்கல்களை ஏற்படுத்தும் பொழுது தமிழ்நாட்டினுடைய மக்கள் நல திட்டங்களை செயல்பாடுகளை செய்வதற்கு தடையாக இருப்பதாக உணர்கிறோம். நம்முடைய நிதிநிலை அறிக்கையே ஒப்புதல் தராமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். அப்படிப்பட்ட நிலையை தடுப்பதற்கு அரசு, இந்த சட்டமன்றம் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி கண்டித்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.